ஆரூரா அன்பர்களுக்கு வணக்கம். வசந்த பஞ்சமி வரும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பிப்ரவரி 2ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு துவங்கி மறுநாள் காலை 10:12 மணி வரை வசந்த பஞ்சமி திதி இருக்கிறது. பஞ்சமியோட சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையும் சரஸ்வதி ஜெயந்தியான வசந்த பஞ்சமி திதியும் ஒரே நாள்ல இணைந்து வருவது மிக சிறப்பான நாளாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. இந்த நாள்ல சரஸ்வதி தேவியை வழிபட்டால் ஞானம், அறிவு, கல்வி, வெற்றி ஆகியவை கிடைக்குங்க. சரஸ்வதி தேவியினுடைய அருளினால் பள்ளியில் உள்ள கல்வி மாணவர்களுக்கு வித்யாரம்ப பூஜை அனுசரிக்கப்படுதுங்க. இத வீட்டிலையும் வணங்கக்கூடிய முறை இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, வீட்டில் வணங்கும் பொழுது மாணவர்களுக்கு மஞ்சள் நிற ஆடை அணிந்து சரஸ்வதி தேவிக்கு உகந்த வாசனை திரவியங்கள், தாமரை போன்ற மலர்களால் பூஜிக்கப்பட்டு முதல் முதலில் படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருப்பின் நெல் பயிர்களை கொட்டி அதில் எழுத வைத்து கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி தேவியை வழிபடுவது மிக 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 சிறப்புங்க இந்த நாள். இது முக்கியமா பாத்தீங்கன்னா, தமிழ்நாடே கல்வியினால இன்னும் மேம்பட்டு வரும். நம்ம சரஸ்வதி தேவியை வரவேற்போங்க. சரஸ்வதி தேவியை வணங்குவோம், கல்வி அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம்ங்க.